வாபூரி நகருக்கு வந்து பாருங்கள் அங்கு செவிகூளிர பாட்டி சைத்து வரத்தை கேளுங்கள் சிறுபாபூரி நகருக்கு வந்து பாருங்கள் அங்கு பாட்டி பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள் இரு கரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்கள் இரு கரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்கள் இனி ஏராளமான செல்வம் குவியும் பாருங்கள் சிறுவாபூரி நகருக்கு வந்து பாருங்கள் அங்கு செவிகூடிர பாட்டு இசைத்து வரத்தை கேளுங்கள் வள்ளிக்கு வாய்த்தபடி வேல நல்லவா வள்ளிக்கு வாய்த்தபடி வேல நல்லவா வண்ணமையில் மீதில் வரும் அழக நல்லவா வல்லல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா வல்லல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா வரம் கொடுக்கும் தெய்வங்களின் தலைவன் அல்லவா சிறுவாபூரி நகருக்கு வந்து பாருங்கள் அங்கு செவிகுளிர பாட்டி சைத்து வரத்தை கேளுங்கள் வீடு கட்ட வேண்டுமென விரும்புவோருக்கு வீடு கட்ட வேண்டுமென விரும்புவோருக்கு வெகு விரைவில் பலன் கொடுக்கும் வேலன் நல்லவா பாடுபட்டு பலன் இல்லை என்றிருப்போருக்கு பாடுபட்டு பலன் இல்லை என்றிருப்போருக்கு பணமழையில் நனைய வைக்கும் பாலன் அல்லவா சிறுவாபூரி நகருக்கு வந்து பாருங்கள் அங்கு செவிகுளிர பாட்டி சைத்து வரத்தை கேளுங்கள் ஆறுபடை வீட்டோடு இதனை சேருங்கள் ஆறுபடை வீட்டோடு இதனை சேருங்கள் அடுத்த ஒரு படை வீடாய் இதனை காணுங்கள் நாம் நூறு கேட்டால் ஆயிரமாய் அவன் வழங்குவான் நாம் நூறு கேட்டால் ஆயிரமாம் அவன் வழங்குவான் நோக்குமிடம் அத்தனையும் செழிப்பமாக்குவான் சிறுவாபூரி நகருக்கு வந்து பாருங்கள் அங்கு செவிகுளிர பாட்டி சைத்து வரத்தை கேளுங்கள் செந்தமிழில் சிவல் புரியால் பாடல் பாடுவோம் செந்தமிழில் சிவல் பாடல் பாடுவோம் செந்தில் வேலன் சன்னதியில் ஒன்று கூடுவோம் வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம் வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம் நாம் வாழ்க்கையினில் சாதனையை நிகழ்த்தி காட்டுவோம் சிறுவாபூரி நகருக்கு வந்து பாருங்கள் அங்கு செவிகுளிர பாட்டி சைத்து வரத்தை கேளுங்கள் செந்தமிழில் சிவல் புரியார் பாடல் பாடுவோம் செந்தமிழில் சிவல் பாடல் பாடுவோம் செந்தில் வேலன் சன்னதியில் ஒன்று கூடுவோம் வந்துவிடும் நல்ல